நம்ம ஊர் பாரம்பரிய இனிப்புகளை உங்கள் இல்லம் தேடி கொண்டு வந்து சேர்க்கிறது நம்ம நேட்டிவ் ஸ்பெஷல் டாட் காம்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து அற்புதராஜ். நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூருங்கிற ஒரு கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து ஒரு பாரம்பரிய விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். என்னுடைய அப்பா, அண்ணா எல்லாருமே நாங்கள் வந்து இந்த விவசாய தொழிலில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் ஈடுபட்டு வர்றோம். எங்கள் நிலத்துல வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஏழு ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் வந்து நாங்கள் வந்து முதல்ல வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் வந்து அதில் சம்மங்கி, அப்புறம் வந்து தக்காளி, நிலக்கடலை இந்த மாதிரி நாங்கள் வந்து பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எங்களுக்கு அதில் போதிய வருமானமும் இல்லை. நாங்கள் கொஞ்சம் ரசாயன உரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் சிறிதளவில். பிறகு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் தண்ணி வறட்சி, மழை எங்கள் ஏரியாவில் மழை இல்லாத காரணத்தினால வறட்சி ஆகிட்டு நாங்கள் அந்த நேரம் பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு வந்து கருவேப்பிலை வந்து போட்டோம். ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் அந்த இதில் தான் பண்ணோம் கருவேப்பிலை. அதுலேயும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நிறையா வந்து செலவு கூடிச்சு, வருமானம் வந்து குறைஞ்சிது. அப்புறம் நாங்கள் வந்து எங்களுடைய மண்ணுக்கும் எங்களுடைய தண்ணிக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து முருங்கையை தேர்ந்தெடுத்தோம். முருங்கை, பப்பாளி, நாட்டு பப்பாளி தேர்ந்தெடுத்தோம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் ஒரு மூணு ஏக்கர் வந்து முருங்கை, யாழ்ப்பாணம் முருங்கை போட்டிருக்கோம். அது ஏற்கனவே வந்து எங்களுக்கு ஈல்டில் வந்து நல்லா வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா போன வருஷம் பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு ஏக்கர் வந்து பிகேஎம் முருங்கை வந்து போட்டிருக்கோம், நாட்டு முருங்கை. அதுவும் நாங்கள் வந்து பறிச்சுட்டு இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கனாக்கா ஐப்பசி மாதம் மழை நேரத்தில் வந்து அந்த முருங்கையை வந்து கவாத்து பண்ணணும். அதை நாங்கள் வந்து கவாத்து பண்ணிட்டோம். இருந்தாலும் ஓ அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கனாக்கா இடங்கள் கிடக்கிறதுனால, மழை நேரங்கிறதுனால அதில் களை நிறையா முளைக்குங்கிறதுல கணக்கு பண்ணி நாங்கள் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கனாக்கா போன வருஷம் வந்து பீர்க்கு புடலை போட்டோம். இந்த வருஷம் அதே இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் வந்து suraikai போட்டிருக்கோம். அதாவது நாட்டு suraikai. இது வந்து பாரம்பரிய விதையில் உள்ளது. இது வந்து போன வருஷம் எங்களுக்கு கொஞ்சம் விதை கிடச்சிது. நாங்கள் அதை போட்டு பண்ணினோம். ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு குழி போட்டிருந்தோம். அதில் வந்து எங்களுக்கு சக்ஸஸாக இருந்தது. அதை நாங்கள் இந்த வருஷம் அந்த அதோட விதையை எடுத்து வச்சு இந்த வருஷம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கனாக்கா அந்த நாட்டு சுரைக்காயை இந்த முருங்கைக்கு ஒரு ஏக்கருக்கு உடையில உள்ள முருங்கைக்கு இடையில வந்து நாங்கள் வந்து அதை பயிர் பண்ணணும்னு ஆசைப்பட்டு நாங்கள் அதை பண்ணினோம். அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா முதல்ல வந்து அந்த நாலு முருங்கைக்கு, அதாவது பத்துக்கு பத்து இடைவெளியில் உள்ள நாலு முருங்கைக்கு நடுவில் ஒரு குழி ரெண்டுக்கு ரெண்டரை அளவில் வந்து ஒரு குழி வெட்டி ஒரு வாரம் நாங்கள் தோண்டி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த குழிகளை வந்து பார்த்திங்கனாக்கா மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, மாட்டு எருவு அந்த மாதிரி கொஞ்சம் க தோட்டத்தில் உள்ள குப்பைகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் அதில் போட்டு அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழித்து நாங்கள் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கனாக்கா அது உள்ள வந்து சுர விதையை ஒரு குழிக்கு வந்து ஆறு விதை போதுமானது. நாங்கள் வந்து ஒரு பத்து விதை போட்டிருந்தோம். ஏன்னா ஒன்று ரெண்டு முளைக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால போட்டோம். அது நல்லா மழையும் பெஞ்சதுனால இந்த வருஷம் எங்களுக்கு நல்லா முளைச்சி வந்தது. அதோடைய முப்பதாவது நாள் வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் அதுக்கு தூருக்குள்ளே வந்து பஞ்சகாவியா அஞ்சு லிட்டருக்கு வந்து இரநூத்தம்பது மில்லி பஞ்சகாவியா வந்து ஊற்றினோம். ஐம்பது நாளில் நாளில் வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கு நாங்கள் வந்து பிண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இதை வந்து நாங்கள் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைசலாக கரைச்சி நூறு மில்லி தண்ணிக்கு ஒரு குழிக்கு வந்து அஞ்சு அஞ்சு நூ நூறு லிட்டர் தண்ணியை வந்து எடுத்து நாங்கள் ஒரு குழிக்கும் ஒவ்வொரு அஞ்சு லிட்டர் கணக்கு பண்ணி அதனுடைய தூருக்குள்ளே ஊற்றினோம். அதனுடைய வளர்ச்சி வந்து நல்லா இருந்தது. அறுபதாவது நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அதனுடைய பூ எடுக்க ஆரம்பிச்சிது. எழுபத்தஞ்சாவது நாள் கொஞ்சம் பிஞ்சு இறங்க ஆரம்பிச்சிது. சின்ன சின்ன பிஞ்சாக வந்து விழ ஆரம்பிச்சிது. விழும்போது பார்த்திங்கனாக்கா காய் புழு வந்து தாக்க ஆரம்பிச்சிது. தாக்க ஆரம்பிக்குமே நாங்கள் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு வந்து நாங்கள் வந்து காதி சோப்பு இருக்குது பார்த்திங்களா, காதி சோப்பு, வேப்பெண்ணெய், அப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கு வந்து நம்ம பஞ்சகாவியா வசம்பு தூள் நூறு கிராம், அதாவது பத்து லிட்டருக்கு நூறு கிராம் வசம்பு தூள், பஞ்சகாவியா, வேப்பெண்ணெய் நூறு மில்லி, ப பத்து மில்லி வந்து பார்த்திங்கனாக்கா காதி கிராம் சோப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம், இதெல்லாம் கலந்து நாங்கள் வந்து அதுக்கு மேலே தெளித்தோம். தெளித்ததுலேருந்து பார்த்திங்கனாக்கா அந்த காய்ப்புழு அறவே கட்டுப்பட்டது. மேலும் நாங்கள் வந்து தொண்ணூறாவது நாள்லேருந்து காய் பறிக்க ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாளுங்கிற முறையில் வந்து நாங்கள் வந்து இது வரைக்கும் ஒரு பதினெட்டு வாட்டி வந்து நாங்கள் வந்து காயை வந்து குரோத் பண்ணி எடுத்துருக்குறோம். மேலே இன்னொரு நாலஞ்சு குரோத்துக்கு எங்களுக்கு காய் வந்து அதில் கிடைக்கும். எங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோவுக்கு மேலே நாங்கள் இது வரைக்கும் இந்த ஒரு ஏக்கரில் வந்து நாங்கள் வந்து இந்த நாட்டு சுரக்காய் வந்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் ஈல்டு எடுத்திருக்கோம். இது விலை வந்து பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு முதல்ல வந்து ஒரு ஆயிரம் கிலோ வந்து பார்த்திங்கனாக்கா பதினஞ்சு ரூபா ரேட்டில் எங்களுக்கு விலை கிடச்சிது. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு கிலோ கிட்ட இருபது ரூபா ரேட்டு வந்து எங்களுக்கு விலை கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா செலவு வந்து பெரிய அளவாக எந்த செலவும் இல்லை. நாங்களாக எங்கள் சொந்த க வீட்டுக்காரங்களாக நாங்கள் பண்ணினாலும் அதனுடைய எரு இந்த மாதிரி சில இடுபொருள்கள் வாங்குறதுக்கு வந்து ஒரு ஐயாயிரரூவா கிட்ட செலவாயிருக்கும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இது வரைக்கும் வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கிட்ட வந்து நாங்கள் காய் பறிச்சிருக்கோம் ஒரு ஏக்கரில். இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த முருங்கை இனி பூ வந்து இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது காய் வர்றதுக்கு முன்னால் ஒரு நமக்கு வந்து ஊ ஒரு இடைய இடையில கிடைக்கிற ஒரு வருமானம், ஊடு வருமானம்னு சொல்லுவாங்க. இது நமக்கு இந்த சும்மா இருக்கும்போது அடிஷ்னலாக ஒரு வருமானம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இதனால் எங்களுக்கு இதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நாட்டு சுரக்காயை வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இதில் வந்து நிறைய பயன் இருக்குது மக்களுக்கு. வந்து இதில் வந்து அதிகப்படியான மருத்துவத்தன்மை இருக்குது. இப்போ நம்ம மற்ற நான் ஹைப்ரிட் சுரக்காயை விட இதனுடைய தன்மை வந்து தண்ணி நம்ம எண்ணெயிலையோ உணவுலையோ நம்ம சாப்பிடும்போது அது கரையக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. மக்கள் வந்து இங்கே விரும்பி நேராகவே எங்கள் தோட்டத்திலே வந்து வாங்குறாங்க. எங்கள்கிட்ட பக்கத்து கிராமத்தில் நம்ம வீடை சுற்றி உள்ளவங்க காயை பார்த்து வந்து வாங்கி சாப்பிட்டு திரும்ப வந்து எங்கள்கிட்ட இது நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்தளவுக்கு இந்த சுரக்காயில் வந்து மருத்துவ குணமும் நிறையா இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கனாக்கா கிட்னி பேஷண்ட், கிட்னியில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சுரக்காயை வந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தோம், இது ஃபேஸ்புக்கில். அதை கூட சென்னையிலேருந்து பார்த்துட்டுலாம் எங்கள்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்து நாங்கள் டைரெக்டாகவே அவங்களுக்கு பே அவங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து கிளைண்ட்டுக்கு வந்து நேரடியாகவே நாங்கள் இங்கேருந்து இந்த சுரக்காயை வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். மேலும் இந்த தகவல் வந்து மக்கள் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காண்டி நாங்கள் இந்த பசுமை விகடனுக்கும் நாங்கள் தெரியப்படுத்தி நாங்கள் இப்போ அவங்க மூலியமாக இதை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இந்த அளவுக்கு எங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்த ப பசுமை விகடனுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
இந்த தீபாவளிக்கு அருமையான நம்ம ஊர் பாரம்பரிய இனிப்புகளை அட்டகாசமான டின் பேக்கிங்கில் உங்கள் இல்லம் தேடி கொண்டு வந்து சேர்க்கிறது நம்ம நேட்டிவ் ஸ்பெஷல் டாட் காம்.